ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சாகதா அப்படின்னு ஒரு வார்த்தையை வச்சு நம்ம எப்படி சென்டென்ஸ் அமைக்கிறதுன்னு பார்ப்போம். சாகதா அப்படின்னா விரும்புவது, வேண்டும். அப்புறம் ரெண்டு வார்த்தைக்கும் ஒரு வார்த்தை தான் சாகதா அப்படின்னு. நான் ஒரு காரை விரும்புகிறேன் அப்படின்னா my A car சாகதாகும் அப்படின்னு. அதையே நான் ஒரு பெண்ணை விரும்புகிறேன் அப்படின்னா நான் ஒரு பெண்ணை விரும்புகிறேன் அப்படின்னா my Ek ஔரத் சாகதாகும் அப்படின்னா நான் ஒரு பெண்ணை விரும்புகிறேன். நான் நாங்கள் மீனாட்சி அம்மன் கோவிலை பார்க்க விரும்பினோம். விரும்பினோம் அப்படின்னு வருது. அது வந்து முதவே நடந்தது பாஸ்ட் டென்ஸில். அப்போ வந்து ஹம்னே மதுரை மீனாட்சி அம்மன் மந்திர் தேக்னா சாகா அப்புறம் நாங்கள் மீனாட்சி அம்மன் கோயிலை பார்க்க விரும்பினோம். ஏழைகள் பணத்தை விரும்புகிறார்கள். கரீப் லோக் பைசா சாகதேகை. ஏழைகள் பணத்தை விரும்புகிறார்கள். அப்பா ஒரு பெரிய வீடு வாங்க விரும்பினார். பிதாஜி ஏக் படே கர் கரித்னா சாகதே தே அப்படின்னா விரும்பினார். அது தே, அதனால அது தேன் வருது நம்ம பாஸ்ட் டென்ஸில் சொல்கிறதுனால. இது அப்பா அப்படின்றதுனால நம்ம சாகதே அப்படின்னு. அவன் அப்படின்னு சொன்னால் வக்குன்னு போட்டுட்டு சாகதா அப்படின்னு. அவள் அப்படின்னா சாகதி அப்படின்னு சொல்லணும். சாகதி தீ அப்படின்னு சொல்லணும். ஆணாக இருந்தால் சாகதா தான் மாறும். அது அவர்கள் விரும்பினார்கள் அப்படின்னா உன்கோன்னு சொல்லி போட்டுட்டு சாகதே தேந்தேன் போடணும். அப்பா ஒரு பெரிய வீடு வாங்க விரும்பினார். பிதாஜி ஏக் படாக்கர் கரித்ரா சாகதே தே. நான் ஒரு மோட்டார் வண்டியை வாங்க விரும்பினேன். மைனே ஏக் மோட்டார் காடி கரித்னா சாகா அப்படின்னா விரும்பினேன் அப்படின்னும் போது அது சாகான்னு வருது. இப்போ விரும்புகிறேன்னா சாகதான்னு வரும். விரும்பினேன் அதனால் சாகா. நான் ஒரு மோட்டார் வண்டியை வாங்க விரும்பினேன். மைனே ஏக் மோட்டார் காடி கரித்னா சாகா. நம்ம ஒரு வேறு கார், அதுவே காருன்னே போடலாம். நானும் ஒரு காரை வாங்க விரும்பினேன் அப்படின்னு நம்ம வெஹிக்கிள்ஸ் பேர் பார்த்துருக்கோம். அதில் ஏதாவது ஒரு வெஹிக்கிள் பேரை போட்டு நம்ம போட்டுக்கலாம். ஆப் கியா சாகேங்கே, நீங்கள் என்ன விரும்புகிறீர்கள் அப்படின்னா அதுக்கு தான் அந்த கியா வருது. ஆப் கியா சாகேங்கே அப்படின்னு நீங்கள் என்ன விரும்புகிறீர்கள். நான் தாஜ்மஹால் பார்க்க விரும்புகிறேன் அப்படின்னா my Taj Mahal தேக்னா சாகதாகும் அப்படின்னா நான் தாஜ்மஹால் பார்க்க விரும்புகிறேன்.
குழந்தை ஒரு பொம்மையை விரும்புகிறது. பச்சா ஏ கிலௌனா சாகதாகை அப்படின்னா கிலௌனானா அது வந்து ஒரு பொம்மை. அதுவே ஒரு பந்தை விரும்புது அப்படின்னா கேந்த் அப்படின்னு போட்டலாம். இது பொம்மைன்னா கிலௌனா. பச்சா ஏ ஏ கிலௌனா சாகதாகை, குழந்தை ஒரு பொம்மையை விரும்புகிறது. அவன் காவேரியில் குளிக்க விரும்பினான். வக் காவேரி மேங் ஸ்தான் கர்ணா சாகதாத்தா. இதே அவள்னு போட்டால் சாகதி தீன்னு போடணும். இது அவன்றதுனால சாகதாத்தா. அவன் காவேரியில் குளிக்க விரும்பினான். இது ஏதாவது ஒரு ஆற்றுல குளிக்கணும்னா நதி மேங் அப்படின்னு போட்டலாம். வக் நதி மேங் ஸ்தான் கர்ணா சாகதாத்தா. ஏதாவது பேரை போட்டோம்னா காவிரி. என்னுடைய சகோதரியும் கூட ஹிந்தி கற்க விரும்புகிறாள். மேரி பகன் பி கூட அப்படின்றதுக்கு பி. மேரி பகன் பி ஹிந்தி சீக்னா சாகதீகை. என்னுடைய சகோதரியும் கூட ஹிந்தி கற்க விரும்புகிறாள். அவள் கூட்டத்தில் ஹிந்தி பேச விரும்பினாள் அப்படின்னா உஸ்னே சபா மேங் ஹிந்தி மேங் போல்னா சாகா அப்படின்னா அவள் கூட்டத்தில் ஹிந்தி பேச விரும்பினாள். சபானா ஒரு கூட்டத்தில் நம்ம சபா சபாயில் சபையில் பேசணும் சபான்னு சொல்கிறோம்ல, அது சபா தான். உஸ்னே சபா மேங் ஹிந்தி மேங் போல்னே சஹா அப்படின்னு சாகா அப்படின்னா அவள் கூட்டத்தில் ஹிந்தியில் பேச விரும்பினாள். பூனை பால் விரும்புகிறது. பில்லி தூத் சாகதீகை. அப்போ பில்லின்றது ஒரு கேர்ள், அதனால சாகதீகை அப்படின்னு வருது. பில்லி தூத் சாகதீகை. அவன் ஏதாவது வேலை வேண்டுகிறான். இப்போ இன்ன வரைக்கும் விரும்புறது வந்திருக்கு. இப்போ வேண்டுவது, வேண்டுகிறான், வேண்டும், வேண்டுகிறான் அப்படின்றதுக்கு வந்து அதுவும் சாகதாதே வருது. அவன் ஏதாவது வேலை வேண்டுகிறான் அப்படின்னா வ குச் காம் சாகதாகை அப்படின்னா ஏதாவது ஒரு வேலை. குச் காம் அப்படின்னா ஏதாவது வேலை. வக்குனா அவன், வக் நம்ம தனித்தனியாக வார்த்தையை வச்சு நம்ம பேச்சில் அப்படியே சேர்த்து போட்டு நம்ம படிச்சுக்கலாம். வக்குனா அவன் நம்ம ஏற்கனவே பா பார்த்துருக்கோம். குச்சுனா கொஞ்சம்னு பார்த்துருக்கோம். ஏதாவது அப்படின்னா குச்காம் அப்படின்னு. வக் குச்காம் சாகதாகை, அவன் ஏதாவது வேலை வேண்டுகிறான். குழந்தைக்கு கொஞ்சம் பால் வேண்டும். பச்சைக்கோ தோடா தூத் சாகியே. தோடானா கொஞ்சம், தோடா தூத் சாகியே குழந்தைக்கு கொஞ்சம் பால் வேணும். அவனுக்கு உங்கள் உதவி வேணும் அப்படின்னா உஸ்கோ ஆக்கி மதத் சாகியே. மதத்னா நம்ம உதவி நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். இப்போ உஸ்கோ ஆக்கி மதத் சாகியே, அவனுக்கு உங்களுடைய உதவி வேண்டும்.
எனக்கு ஒரு மிதிவண்டி வேணும் அப்படின்னா முஜே ஏக் சைக்கிள் சாகியே. இதவே நம்ம மோட்ரு பைக்கில் வேறு என்ன வேணுமோ, நம்ம என்ன ஆசைப்படுறோமோ அந்த பொருளை நம்ம போட்டுக்கலாம். எனக்கு ஒரு மிதிவண்டி வேணும். இப்போ சின்ன பிள்ளையெல்லாம் எனக்கு ஒரு பேனா வேணும் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ ஏ களம் சாகியே அப்படின்னு சொல்லலாம். ஏன் பென்சில் சாகியே அப்படின்னு சொல்லலாம். பென்சில்னா பென்சில் தான். முஜே ஏக் சைக்கிள் சாகியே அப்படின்னா எனக்கு ஒரு மிதிவண்டி வேணும். இதுவே களம் சாகியே, பென்சில் சாகியே, ரப்பர் அப்படின்னா எரேசர். இப்போதைக்கு எரேசர் எனக்கு தேவைப்படுது அப்படின்னா எரேசர், ரப்பர் தான். இந்த ஆரஞ்சு பழம் உங்களுக்கு வேணுமா, தங்களுக்கு வேண்டுமா அப்படின்னு. கியா ஆப்கோ எக் நாரங்கி சாகியே, இந்த ஆரஞ்சு பழம் உங்களுக்கு வேணுமா, தங்களுக்கு வேணுமா அப்படின்னு கேட்குறது. ஆப்கோனா உங்களுக்கு, தங்களுக்கு அப்படின்னு. இந்த ஆரஞ்சு பழம் தங்களுக்கு வேண்டுமா அப்படின்றது. அது நம்ம எந்த பழம்னாலும் போட்டுக்கலாம். ஆம்னா மாம்பழம், அம்ரூத் அப்படின்னா கொய்யாப்பழம், என் கேலானா வாழைப்பழம். நம்ம ஏற்கனவே பழங்கள் வந்து ஷார்ட்ஸ்லேயும் பார்த்துருக்கோம், வீடியோவாகவும் பார்த்துருக்கோம். அப்போ அதை ஏதாவது ஒரு பழத்தை போட்டு அந்த பழம் வேணுமா அப்படின்னு கேட்கலாம். இந்த ஆரஞ்சு பழம் தங்களுக்கு வேணுமா? நீ காலையில் சீக்கிரம் எந்திரிக்க வேண்டும். நீ சீக்கிரம் படு, காலையில் நீ சீக்கிரம் எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லுவோம்ல. இப்போ தும்கோ சபரே ஜல்தி உட்னா சாகியே அப்படின்னா ஜல்தினா சீக்கிரம், சபேரேனா காலையில். தும்கோ சபேரே ஜல்தி உட்னா சாகியே, நீ காலையில் சீக்கிரம் எழுந்திருக்க வேண்டும். நீ மா நீ பாடத்தை மனப்பாடம் செய்ய வேண்டாம் அப்படின்னா தும்ஹே சபக் யாத் கர்னா நஹிங் சாகியே அப்படின்னா மனப்பாடம் செய்ய வேண்டாம். சரி, மனப்பாடம் செஞ்சு படி, மனப்பாடம் செய்ய வேண்டும்னு சொன்னால் நம்ம நகிங்க எடுத்துடணும். இல்லைன்னா நஹிங் நகிங் சாகியே வேண்டாம், நகிங் சாகியே அப்படின்னு நம்ம ஈஸியாக ஏதாவது எனக்கு வேணாம்ப்பா அது அப்படின்னா நகிங் சாகியே அப்படின்னு சொல்லிடலாம். அனைவரையும் நாம் நேசிக்க வேண்டும். ஹமே சப்சே பியார் கர்னா சாகியே, நாம் அனைவரையும் நேசிக்க வேண்டும், அனைவரையும் நாம் நேசிக்க வேண்டும். அவர்கள் தெளிவாக படிக்க வேண்டும். இன்னும் நல்லா படிச்சுட்டு நல்லா படிக்கணும்னா தெளிவாக படிக்கணும் அவங்களாம் அப்படின்னா அவர்கள் தெளிவாக படிக்க வேண்டும். உன்கோ சாப்பட்னா சாகியே, அவர்கள் தெளிவாக படிக்க வேண்டும். இதையே நம்ம என் எல்லா ஆக்ஷன் இன்னும் தெளிவாக நல்லா நடக்கணும். ஒரு மாதிரி சாஞ்சு சாஞ்சு நடக்கிறாங்க, நல்லா நடக்க பழகலை சின்ன பிள்ளைங்கன்னா, அந்த சின்ன பிள்ளைகளாம் இன்னும் நல்லா நடக்கலை, நல்லா படிக்கலை அப்படின்னு நான் எந்த ஆக்ஷன் வேர்ட்ஸ் நம்ம போடணும்னாலும் அந்த ஆக்ஷன் வேர்ட்ஸை அந்த பட்னாக்கு பதிலாக நம்ம போட்டுக்கலாம். நம்ம ஆக்ஷன் வேர்ட்ஸும் நம்ம பார்ட் ஒன் பார்ட் ஒன்று நம்ம நிறையா பார்த்துருக்கோம். அவர்கள் தெளிவாக படிக்க வேண்டும் அப்படின்னா பட்னா சாகியே. எழுத வேண்டும்னா லிக்னா சாகியே.
எங்களுக்கு நல்ல வீடு வேண்டும். ஹம்கோ அச்சே கர் சாகியே அப்படின்னா எங்களுக்கு ஒரு நல்ல வீடு வேணும். ஏக் அச்சே கர் சாகியே அப்படின்னா ஒரு நல்ல வீடு வேணும், எங்களுக்கு நல்ல வீடு வேணும். அதாவது நம்ம வாடகைக்கு வீடு பார்க்குறோம், இல்லைன்னா சொந்தமாக ஒரு வீடு வாங்க போகிறோம்னா எங்களுக்கு ஒரு நல்ல வீடாக காமிங்க, எங்களுக்கு ஒரு நல்ல வீடு வேணும் அப்படின்னா ஹம்கோ அச்சே கர் சாகியே. ஒரு நல்ல வீடுனா ஏக்கு சேர்த்துக்கணும். அச்சேக்கு முன்னாடி ஹம்கோ ஏக் அச்சே கர் சாகியே. பிச்சைக்காரனுக்கு கொஞ்சம் சாப்பாடு வேணும் அப்படின்னா பிகாரி கோ தோடா சாவல் சாகியே அப்படின்னா பிச்சைக்காரனுக்கு கொஞ்சம் சாப்பாடு வேணும். இதை சாவல்னு அரிசின்னு சொல்லலாம், சாப்பாடுன்னு சொல்லலாம். பிச்சைக்காரனுக்கு கொஞ்சம் சாப்பாடு வேணும். இதை காணாவும் சொல்லலாம், காணா சாகியேன்னு சொல்லலாம், சாவல் சாகியேன்னு சொல்லலாம். பிச்சைக்காரனுக்கு கொஞ்சம் சாப்பாடு வேண்டும். அந்த பணக்காரனுக்கு ஒன்றும் தேவையில்லை. உஸ் அமீர் கோ குச் நகின் சாகியே, ஒன்றும் தேவையில்லை அப்படின்னும் போது குச் நகின் சாகியே அப்படின்னு நம்ம சிம்பிளாக ஒரே வார்த்தையில் சொல்லலாம். உஸ் அமீர் கோ அப்படின்னா அந்த பணக்காரனுக்கு. உஸ் அமீர் கோ குச் நகின் சாகியே, அந்த பணக்காரனுக்கு ஒன்றும் தேவையில்லை. அனைவரும் சேர்ந்து வாழ வேண்டும். சப்கோ மில்கர் ரகனா சாகியே அப்படின்னா அனைவரும் சேர்ந்து வாழ வேண்டும். வசிக்கிறது வாழ்கிறது ரகனா. இப்போ சப்கோ மில்கர் ரகனா சாகியே, அனைவரும் சேர்ந்து வாழ வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye bye, thank you for வாட்சிங்.